திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் வண்டார் குழலி அம்மை உடனுரை அருள்மிகு தேவசிங்கப் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு. யானை முகத்தான் பொறுவிடையான் சேயழகார் மான மணிவண்ணன் மாமருகன் மேல் நிகழும் வெள்ளக் குமிழி மதத்து விநாயகன் என் உள்ள கருத்தின் உளன். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதல் திருமுறை. கேடும் பிறவியும் ஆக்கினாரும் கேடு இலா வீடுமானெறி விளம்பினார் எவ்வியிர்தனார். காடும் சுடலையும் கை கொண்டு எள்ளி கனப்பேயொடு ஆடும் பழையனூர் ஆலங்காட்டு எம் அடிகளே. இரண்டாம் திருமுறை. பிறவியாள் வருவன கேடுள ஆதலால் பெரிய இன்ப துறவியார்க்கு அல்லது துன்பம் நீங்காதென தூங்கினாயே. மரவல் நீ மார்க்கமே நன்னினாய் தீர்த்த நீர் மல்கு சென்னி அரவன் ஆரூர் தொழுது உய்யலாம் மையல் கொண்டு அஞ்சல் நெஞ்சே. மூன்றாம் திருமுறை.
ஊனுடை பிறவியை அறுக்க உண்ணுவீர் காணிடையாடலான் பயில் கருக்குடி கோணுயர் கோயிலை வணங்கி வைகலும் வானவர் தோழு கழல் வாழ்த்தி வாழ்மினே. நான்காம் திருமுறை. குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பணித்த சடையும் பவழம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. ஐந்தாம் திருமுறை. இம்மை வானவர் செல்வம் விளைத்திடும் அம்மையேற் பிறவி துயர் நீத்திடும் எம்மையாளும் இடைமருதன் கழல் செம்மையே தொழுவார் வினை சிந்துமே. ஆறாம் திருமுறை. பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி பிறவியறுக்கும் பிரானே போற்றி வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி பொய்ச்சார் புறம் மூன்றும் எய்தாய் போற்றி போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி. ஏழாம் திருமுறை. புற்றாடரவும் அரைத்தார்த்து உகந்தாய் புனிதா பொரு வெள்விடை ஊர்தியினாய் எற்றே ஒரு கண் இளன் நின்னை அல்லால் நெல்வாயில் அறத்துறை நின்மலனே மற்றேல் ஒரு பற்றிலன் எம்பெருமான் வண்டார் குழலாள் மங்கை பங்கினனே அற்றார் பிறவிக்கடல் நீந்தி ஏறி அடியேனுய்ய போவது ஓர் சூழல் சொல்லே. எட்டாம் திருமுறை.
தனியனேன் பெரும்பிறவி பவ்வத்து எவ்வத் தடந்திரையாள் எற்றுண்டு பற்றொன்றின்றி கணியை நேர் துவர்வாயார் என்னுங் காலால் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறு என்று என்று எண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்துக் கிடக்கின்றேனை முனைவனே முதல் அந்தம் இல்லா மல்லல் கரைகாட்டி ஆட்கொண்டாய் மூர்க்கனேற்கே. திருச்சிற்றம்பலக் கோவையார். யாழும் எழுதி எழில் முத்தெழுதி இருளின் மென் பூச்சூழும் எழுதியோர் தொண்டையுந் தீட்டியன் தொல்பிறவி ஏழும் எழுதாவகை சிதைத்தோன் புலியூர் இளமாம் போலும் எழுதிற்றோர் கொம்பர் உண்டேர் கொண்டு போதுகவே. திரு இசைப்பா. இவ்வரும் பிறவி பவ்வநீர் நீந்தும் எழையேற்கு என்னுடன் பிறந்த ஐவரும் பகையே யார் துணையென்றால் அஞ்சலென்று அருள் செய்வான் கோயில். கைவரும் பழனம் குழைத்த செஞ்சாலி கடைசியர் களை தரு நீலம் செய்வரம் பரும்பு பெரும்பற்ற புலியூர் திருவளர் திருச்சிற்றம்பலமே. திருப்பல்லாண்டு. மண்ணுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணநடை மடவாள் உமைகோணடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. 10ஆம் திருமுறை. வகுத்த பிறவியை மாது நல்லாளும் தொகுத்திருள் நீக்கிய சோதி அவனும் பகுத்துணர்வாகிய பல்லுயிரெல்லாம் வகுத்துள்ளும் நின்றதோர் மாண்பதுவாமே.
11ஆம் திருமுறை. அந்தமுந்தும் பிறவித்துயர் தீர அரணடிக்கே பந்தமுந்து தமிழ் செய்த பராபரன் பைந்தடந்தேன் வந்து முந்தும் நந்தம் முத்தங்கொடுப்ப வயற்கயலே சந்தமுந்தும் பொழில் சண்பையர்காவலன் சம்பந்தனே. 12ஆம் திருமுறை. இன்னல் தரும் இழிபிறவி இது தடையென்றே துயில்வார் அந்நிலைமை அம்பலத்துள் ஆடுவார் அறிந்து அருளி மன்னு திருத்தொண்டரவர் வருத்தமெல்லாம் தீர்ப்பதற்கு முன்னணைந்து கனவின்கண் முறுவலொடும் அருள் செய்வார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இளரோ அப்பரிசடியேன் கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின்வெறுக்கை அன்றே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகை மெய் பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் வண்டார் குழலி அம்மை உடனுரை அருள்மிகு தேவசிங்கப் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.